அனைவருக்கும் மதிய வணக்கங்க. மூணு நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். சிவியர் த்ரோட் பெயின், என்னால் பேசவே முடியல. ஒரு நாள் ஒரு வார்த்தை கூட வாயில் வரல, ஆக்ஷனில் தான் பேசிகிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு த்ரோட் பெயின். காரணம் என்னென்னா, நான் இந்த வாரம் ஃபுல்லாகவே இங்கே செடி நடுறேன் செடி நடுறேன்னு சொல்லிவிட்டு அந்த மண்ணில் எரு, மாட்டு எரு, செம்மண் எல்லாத்துலேயும் கை வச்சு கை வச்சு ஓவர் கோல்ட் ஆகிடுச்சு. எப்போவுமே நான் அந்த அளவுக்கு செஞ்சது கிடையாது. நம்ம இந்த வாட்டி ரொம்ப மொத்தமாக செடி வாங்கிட்டு வந்ததுனால நடந்த தவறு தான் இது. அப்படியே வந்து நிறைய பேருக்கு நம்ம வீட்டில் இருக்கிற நான் ball lily, rain lily, Amar lily மூணு க இதுவும் பல்பும் கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நம்ம வீட்டில் நிறைய பல்ப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கெட் ஃபுல்லாக இருந்தது இன்றைக்கி. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு என்கிட்ட யார் யார் கேட்டிருந்தாங்களோ மேக்ஸிமம் அவங்களுக்கு இன்றைக்கி நான் அனுப்பிட்டேன், கொரியர் அனுப்பிச்சிட்டேன் நான். இதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம எதுனாலும் கொடுக்க முடியும். காரணம் எல்லாமே கட்டிங்ஸ் கட்டிங்ஸ் எடுத்து செடியினுடைய ஹைட்டும் கம்மியாகிடுச்சு, க்ரோத்தும் இல்லை இப்போதைக்கு.
ம் அந்த இப்போ செடி நட்டோம்ல அதெல்லாம் எது எது குறையா இருக்கோ போட்டுரு.
அதனால் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து நம்ம மறுபடியும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். விதைகள் இருந்த வரைக்கும் எல்லாருக்கும் பகிர் பண்ணுறேன். என் வீட்டில் இருந்த கத்திரி செடி விதைகள் எத்தனை கத்திரி விதம் வகையான கத்திரி செடி இருந்ததோ அத்தனை வகையான கத்திரி விதைகள் கொடுத்துருக்கேன் நான். இன்றைக்கி காலையிலேருந்து இது தாங்க வேலை. தோட்டக்கார பையன் வந்தான். சரி, நம்ம ஏற்கனவே ரொம்ப கோல்டு, அதனால் நம்ம மண்ணில் கை வைக்க வேண்டாம்னு சொல்லிவிட்டு தோட்டக்கார அம்மாவையும் தோட்டக்கார பையனையும் வர சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் சில வேலைகள் நம்ம பண்ணும்பொழுது தான் நமக்கு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருந்தது. அது மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மண் கலவை போட்டு கொடுத்தாச்சு. நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொன்ன அதே மண் கலவை தான். முக்கியமான பொருளுங்க இது, கிடைக்காத பொருள், இப்போ கிடைக்கிறதே இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டு நான் பல்லாவரம் சந்தையில் மூட்டை வாங்கிட்டு வந்தேன். ஆட்டு சாணம் தாங்க, அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம கோகோபீட் மண் கலவை, கொஞ்சம் மாட்டு சாணம், ஆட்டு சாணம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி, ஐஸ்வர்யா நீ வாங்கி கொடுத்த க்ரோ பேக் இன்றைக்கி நான் பண்ணிட்டேம்மா. எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ரோஸ் செடி வச்சுருக்கேன். ஒரே ஒரு செடி மட்டும் புதுசாக நான் முதல் முறையாக பார்த்துருந்தேன். நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களான்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் தோட்டத்தில் எல்லாரும் ஆசைப்படுற ஜிமிக்கி செம்பருத்தி பிங்க் கலர். ஆனால் இது பிங்க் கலர் கிடைக்கவே இல்லைம்மா. வினிதா சாரிம்மா, நீங்கள் கேட்டு நான் கொடுக்க முடியல, ரொம்ப வருத்தம் எனக்கு. கட்டிங்ஸ் வந்துருச்சா என்னென்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது வரைக்கும் நான் எல்லா செடியும் எனக்கு கிடச்சிடுச்சு. அந்த பிங்க் கலர் ஜிமிக்கி செம்பருத்தி கிடைக்கவே இல்லை. தேடி தேடி பார்த்துட்டேன். சொல்லி வச்சுருக்கேன், கண்டிப்பாக எப்போ வந்தாலும் நான் அனுப்பிடுவேம்மா உங்களுக்கு. இதுதாம்மா அந்த ஆட்டு சாணம். கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமாக தேடி இன் பல்லாவரம் சந்தையில் கிடச்சிது.
அவங்க ஒரு பேஷன் மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு மீடியம் சைஸ் தான். அதில் வந்து ஒரு இது வந்து இரநூறுபா. நான் ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம செடிங்களுக்கு ஒரு பேஷன் பத்தாது. இன்றைக்கி எல்லாம் போட்டோமா செடி நடவு இந்த முறையில் தான் செடி நடணும். ஃபஸ்ட்டு மண்ணெல்லாம் போட்டுட்டு பாதியில் நம்ம நம்ம பழைய இப்போ வாங்கிட்டு வந்த பல்லாவரம் செடிகளில் ஒரு ரெண்டு மூணு செடி காஞ்சிடுச்சு, அதையும் வந்து பிடுங்கி நட்டுட்டேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துடணும். மண்ணெல்லாம் லூஸாக வைக்கி வேர் பாதிக்காமல் நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அதே மெத்தடில் நீங்கள் எடுங்க, செடி கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. அப்படியே வந்தாச்சு பாருங்கள். இது அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியது தான். வச்சுட்டு நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் மண் போட்டு மூடணும். ஏன்னா அங்கே தான் ஒட்டு கொடுத்த ஜாயிண்ட் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி முடிச்சிட்டோமா ஐஸ்வர்யா? அம்மா அன்னைக்கே செய்யணும்னு நினச்சேன், அம்மானால் முடியல. எப்படா தோட்டக்காரங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டாங்க. சந்தோஷமாக எல்லாம் முடிச்சிட்டேன். நம்ம இப்போ செடிகளில் வந்து ரோஸ் பூக்கள் இல்லை, மொட்டுக்கள் இல்லை, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து தளிர் விட்டு பூக்கள் விட்டால் நம்ம தோட்டத்தில் ரோஸ் பூக்களுடைய வரவு இருக்கும். எல்லா செடிகளுமே இந்த முறையில் தான் நான் இன்றைக்கி நட்டிருக்கேன். நான் எப்போவுமே இந்த முறையில் பண்ணுவேன். சில டைமில் மாட்டு சாணத்தை வச்சு பண்ணுவேன் நான், அடியில் போட்டுட்டு. என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், என்ன மாதிரி மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன், எல்லாமே எந்த அளவுக்கு வந்து செடிகளுடைய வந்து வளர்ச்சி இருந்திருக்குன்றதை நீங்கள் மற்ற வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதுதாங்க அது ஆட்டு சாணம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கைப்பிடி. தோட்டக்காரங்க ஒரு பக்கம் வேலை செஞ்சாலும் நான் ஒரு பக்கம் இன்றைக்கி ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளுடைய ஃபுல் மாடி தோட்டம் நான் உங்களுக்கு வந்து விவோட காட்டுறேன். அப்போ தான் நமக்கு வந்து எவ்வளோ செடிகள் வளர்ச்சி வந்திருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன், தளிர்கள்லாம் கட் பண்ணிட்டேன்.
Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.